உலக பணக்காரர்கள்ல ஒருவரும் அமெரிக்க அதிபர் டிரம்ப்போட ரொம்ப நெருங்கிய ஆலோசகருமான எலான் மஸ்க்குக்கு பதினாலாவது குழந்தை பிறந்திருக்கு. ஆணா பொண்ணான்னு தானே கேக்குறீங்க? மஸ்கோட நியூராலிங்க் நிறுவனத்துல ஒரு நிர்வாகியா இருக்க Shivon Zilis மூலமா மறுபடியும் ஒரு ஆண் குழந்தைக்கு தந்தையாகி இருக்காரு நம்ம மஸ்க். Shivon Zilis ஏற்கனவே அவருக்கு மூணு குழந்தைங்க இருக்கு. சமீபத்துல தான் ஆஷ்லே செயின்ட் கிளேர் தனக்கும் மஸ்குக்கும் குழந்தை பிறந்திருக்கிறதா அறிவிச்சது பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அது நடந்து ரெண்டே வாரத்துல மஸ்கோட பதினாலாவது குழந்தை பற்றிய அறிவிப்பு வந்திருக்கு. செல்டன் லெக்கர்கஸ்னு அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டியிருக்காங்க. இத பத்தி நம்ம Shivon Zilis போட்ட போஸ்டுக்கு மஸ்க் ஹார்டின் விட்டிருக்காரு.
சீனாவில் குழந்தைகளின் எதிர்கால கனவை ஏஐ தொழில்நுட்பத்தின் உதவியோடு நனவாக்கி அவர்களை வித்தியாசமான முறையில் ஊக்குவித்திருக்கிறார் பள்ளி ஆசிரியர் ஒருவர். தாங்கள் எதிர்காலத்தில் என்னவாக விரும்புகிறீர்கள் என்று குழந்தைகளிடம் கேள்வி கேட்டு பதிலை அறிந்து கொண்ட ஆசிரியர் எதிர்காலத்தில் அவர்களின் கனவு நனவானால் எப்படி இருப்பார்கள் என்பதை அவர்களுக்கு வீடியோவாக காட்டி மகிழ்ந்த செய்தி இணையத்தில் பலரின் பாராட்டை பெற்றுள்ளது. கிரீஸ் தலைநகர் ஏதென்ஸில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ரயில் விபத்து சம்பவம் குறித்து இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறி லட்சக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சரக்கு ரயில் மீது பயணிகள் ரயில் மோதிய விபத்தில் ஐம்பத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். மனித தவறினால் இந்த விபத்து நடந்ததாக கூறப்பட்ட நிலையில் இது தொடர்பாக இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது மக்களின் குற்றச்சாட்டாக இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.